ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி மீண்டும் பிரதமர் நரேந்திர மோடி தமிழகம் வருகை தர இருப்பதாக அண்மை செய்தி கிடைத்திருக்கிறது. முக்கிய செய்தியாக அதனை தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். சிதம்பரம் நடராஜர் கோயிலில் இருந்து நேரலையாக மனதின் குரல் நிகழ்ச்சியில் நாட்டு மக்களிடம் பிரதமர் நரேந்திர மோடி உரையாற்ற இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. செப்டம்பர் மாத இறுதியிலும் பிரதமர் மோடி தமிழ்நாடு வருகை புரிய உள்ளதாக தகவல் கிடைத்திருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், விரிவான விவரங்கள் என்ன?
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு பாஜக பல்வேறு வியூகங்களை தொடர்ச்சியாக வகுத்து வருகிறார்கள். அதன் ஒரு பகுதியாக பாஜகவின் முகமாக இருக்கக்கூடிய பிரதமர் மோடி தமிழகம் வர அடிக்கடி வருகை புரிகிறார். அதன்படி கடந்த சில நாட்களுக்கு முன்பாக கங்கை கொண்ட சோழபுரத்திற்கு வந்து அவர் அந்த தரிசனம் மேற்கொண்டிருந்தார். அந்த ராஜராஜ சோழனுடைய அந்த சதய விழாவில் அவர் கலந்து கொண்டு அவருடைய நாணயங்களை எல்லாம் வெளியிட்டார். அதே போல தூத்துக்குடி துறைமுகம் புதிதாக புனரமைக்கப்பட்டிருந்தது. அந்த தூத்துக்குடி துறைமுகத்தையும் திறந்து வைத்தார். இந்த நிலையில்தான் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி மீண்டும் பிரதமர் மோடி தமிழகம் வர இருக்கிறதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்த முறை பொறுத்தவரைக்கும் சிதம்பரம் மற்றும் திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு பிரதமர் மோடி வருகை தர இருக்கிறார். ஏற்கனவே சிதம்பரம் திருவண்ணாமலையை பொறுத்த வரைக்குமே ஒரு ஆன்மீக நகரமாக அது பார்க்கப்படுகிறது. அந்த வகையில் அந்த மாவட்டங்களுக்கு பிரதமர் மோடி வருகை தர இருக்கிறதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக சிதம்பரம் நடராஜர் கோயிலிலிருந்து நேரலையாக மனதின் குரல் நிகழ்ச்சியில் நாட்டு மக்களுக்கு பிரதமர் மோடி உரையாற்ற உள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. மேலும் செப்டம்பர் மாத இறுதியிலும் நரேந்திர மோடி அவர்கள் தமிழ்நாடு வருகை புரிய உள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக சட்டமன்ற தேர்தலை தமிழகம் எதிர்கொள்ள இருக்க நிலையில் மத்திய அரசினுடைய திட்டங்கள் தமிழகத்திற்கு வந்து சேரக்கூடிய வகையிலும் பாஜகவிற்கு ஒரு உறுதுணையாக இருக்கும் வகையிலும் பிரதமர் அடிக்கடி இந்த தமிழகம் வருகை என்பது பார்க்கப்படுகிறது. சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி ராஜேஷ்.